Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது pm kisan திட்டத்தின் பதினெட்டாவது தவணை பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேதியிலிருந்து உங்களோட வங்கி கணக்கு பணம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக சில மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், pm kisan திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா ஏழை விவசாய குடும்பங்களுக்கு வருடத்திற்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வந்து மத்திய அரசு தரப்புலேருந்து வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு பதினேழு தவணை வந்து செலுத்திட்டாங்க. ஸோ இந்த உதவித்தொகை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தவணைகளாக வந்து பிரித்து வழங்குறாங்க ஒவ்வொரு வருஷத்துக்கும். ஸோ ஒவ்வொரு தவணை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வீதம் விவசாயிகளோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து வர வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழே இது வரைக்கும் பதினேழு தவணைகள் வழங்கப்பட்டிருந்த இந்த நிலையில் பதினெட்டாவது தவணை எப்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் அனைவரும் ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருக்காங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா விவசாயிகளோட இகேஒய்சி அப்டேட் செய்வது போன்ற பணிகள்லாம் கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியே முடிவடைஞ்சது. ஸோ இதனைத் தொடர்ந்து விவரங்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்ட பின்னர் அக்டோபர் மாதத்தில் பதினெட்டாவது தவணை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து தகவல் ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில் பதினெட்டாவது தவணைக்கான பணம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாத இறுதியிலேயே வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பதினெட்டாவது தவணையை பெற விரும்பக்கூடிய விவசாயிகள் அனைவரும் பார்த்தீங்கன்னா கட்டாயம் அவங்களோட இகேஒய்சியை செய்திருக்க வேணும், செயல்முறையை செய்திருக்க வேணும் அப்படிங்கிறாங்க. முதல்ல அதுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னா pm kisan திட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் ஒன்று இருக்குது. H T T P S colon double slash P M Kisan dot G O V dot in slash என்ற போர்ட்டலில் நம்ம போனோம் அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே இருக்கக்கூடிய டேஷ்போர்ட்டில் ஸோ உங்களோட முழு விவரங்களையும் நம்ம பதிவு செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட டிஸ்ட்ரிக்ட், மாவட்டம், அதுக்கப்புறம் வட்டம், பஞ்சாயத்து, இதெல்லாம் நம்ம தேர்ந்தெடுத்து இகேஒய்சி செயல்முறையை நம்ம பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா விவசாயிகளுக்கு உரித்தான ஒரு திட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு தரப்புலேருந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதுதான் pm kisan samman nidhi yojana அப்படிங்கிறது. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் பதினேழு தவணைகள் வந்து, அதாவது ரெண்டாயிரம் வீதம் பதினேழு தவணைகள் வந்து வர வச்சிருக்காங்க. பதினெட்டாவது தவணை அப்படிங்கிறது அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதில் மாற்றங்கள் கொண்டு வந்து செப்டம்பர்லேயே வந்து அவங்களுக்கான பணம், அதாவது அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வீதம் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் அந்த கேஒய்சியை அப்டேட் பண்ணல அப்படின்னா பத்தாம் தேதிக்குள்ளே அப்டேட் பண்ணிக்க சொல்கிறாங்க. பத்தாம் தேதிக்கு மேலே நீங்கள் அப்டேட் பண்ணீங்க அப்படின்னாலுமே ஸோ அதுக்கடுத்த மாதம் தான் வந்து அப்டேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக pm kisan திட்டத்தின் மூலம் பயனாளியாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக அந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.